பெறப்பட்ட பேடிஎம் தொகை 200 ரூபாய்.
கமலஹாசன் நடித்த படத்துலேயே நல்லா காமெடியான படம் என்னன்னு கேட்டிங்கன்னா மக்கள் நீதி மய்யம். இல்லாமல் காமெடி படம் மட்டும் இல்லாமல் அதில் ஆக்ஷன், த்ரில்லர் எல்லாம் கலந்துருந்துச்சி. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா இது வரையும் அவர் நடித்து சம்பாதிச்ச சம்பளத்தை வந்து கணக்கு போட்டு பார்த்தோன்னா இந்த மக்கள் நீதி மய்யம் அந்த திரைப்படத்தில் தான் அவர் வந்து அதிகமாக சம்பளம் வாங்கியிருக்காரு. எப்படின்னா 1000 கோடி அளவு வந்து சம்பாதிச்சிருக்காரு அந்த படத்தினால. இப்போ அது மட்டும் இல்லாமல் திமுகவில் ராஜ்யசபா எம்பி வேறு பதவி வேறு கிடச்சிருக்கு. சரிங்களா? நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம சும்மா எத்தனை நாளைக்கு நம்மளும் சம்பாதிக்கிற என்ன வழி ஏது நம்ம யோசிக்காமல் நம்ம என்ன செய்றீங்க, ஒரு இருட்டு அறையில் ஒரு ஓடுதோ ஓடாத ஒரு டிவியை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு 2000 ரூபாயில அந்த கலைஞர் டிவிலாம் கிடைக்கும். பழைய வீட்டில் யாராவது பாட்டி கீட்டி வச்சாங்கன்னா அவங்கள்ட்ட கூட வாங்கிட்டு வந்து அந்த கலைஞர் டிவி, அந்த ரிமோட்டு எல்லாம் வாங்கி வந்து வச்சுக்கோங்க. ரூமுக்கு வெளியே ஒரு கேமரா வச்சுட்டு ஒரு கேமரா மேனை வச்சு பிடிக்க சொல்லுங்கள், வீடியோ பிடிக்க சொல்லுங்கள். அப்பப்போ ஷார்ட்டும் கொஞ்சம் ஜூம் அவுட்டு எல்லாம் போயிட்டு வர மாதிரி ஒரு எடுக்க சொல்லுங்கள் அந்த வீடியோ கேமராவை. ஆனால் அது என்ன டிவி என்ன படம் ஓடுதுன்னு தெரியக்கூடாது. ஆனால் அதில் வந்து இந்த ஆடியோ மிஸ் பண்ணிங்க. இந்த பிஜேபி தலைவர் பேசுகிற மாதிரி, கலைஞர், அதாவது நம்ம அப்பா ஸ்டாலின் அப்பா பேசுகிற மாதிரி சில விஷயங்களை மோடி பேசுகிற மாதிரிலாம் கொஞ்சம் அதில் வந்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்கள் அந்த ரிமோட்டை தூக்கி எறிங்க. அது எரிஞ்சும் தேவையில்லை, அது நிறைய எடிட்டிங்ஸ் ஆப்லாம் இருக்குது. அதில் தூக்கி உடைக்கிற மாதிரி சவுண்டு, இந்த தூக்கி எறிஞ்சா ரிமோட் உடையிற மாதிரி சவுண்ட்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அந்த ரிமோட்டை உடச்சிடாதீங்க, தேவைப்படும், அடுத்தடுத்து தேவைப்படும். அண்ணா அந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து வீடியோ போட்டு கட்சி ஆரம்பிங்க. ஆரம்பிச்சுட்டு ஒரு 5 வருஷம் 6 வருஷம் நல்லா எதிர்த்து அந்த ஆளுங்கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை எதிர்த்து பேசுங்க. முக்கியமாக மத்தியில் இருக்கிற பிஜேபி தான் எதிர்க்கணும், சரியா? இங்கே ஆளுங்கட்சி என்ன பள்ளம் தோண்டினாலும் அதை பற்றி பேசக்கூடாது, குழி தோண்டினாலும் பேசக்கூடாது, எத்தனை பேர்த்த கொன்னாலும் கொலை பண்ணாலும் கஞ்சா கடத்தினாலும் சரி, எது பண்ணாலுமே பேசக்கூடாது. ஆனால் மத்திய அரசாங்கம் வந்து என்ன நல்ல திட்டம் கொண்டு வந்தாலும் அதில் ஏதாவது இருக்கான்னு நோண்டி பார்த்து அதை பற்றி அவதூறு பரப்புறது, அந்த விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட நேரடியாக போய் சேர விடாமல் பார்க்குறது, இந்த மாதிரிலாம் பண்ணோம்னா நமக்கு வந்து இங்கே மாநிலத்தில் உள்ள அது வந்து திமுக இப்போ ஆண்டுக்கிட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கும் ராஜ்யசபா எம்பி பதவி கிடைக்கும். இது சுருக்கமான வழி, ரொம்ப சூடான வழி. நம்ம கமல்ஹாசன் நம்ம தலைவர் வந்து கற்றுக் கொடுத்துருக்காரு, பண்ணுங்க. ஏன்னா கட்சி அவரை மாதிரி ஆரம்பித்து தான் பண்ணணும் தேவையில்லை, சும்மாவே பண்ணலாம். அவர் வந்து அடுத்து உங்களுக்கு வந்து நிறையா விஷயங்கள் நல்லா நீங்கள் எதிர்பார்த்தெல்லாம் கிடைக்கும். உங்களுக்கும் இந்த ஆளுங்கட்சியிலேருந்து உங்களுக்கு வருமானம் நிறையா வரும். நீங்கள் எதிர்பார்த்த உங்கள் படத்துக்கும் உங்கள் வீடியோவுக்கும் நிறையா வியூஸ் வரும், நிறையா காசு சம்பாதிக்கலாம். மத்திய அரசாங்கம் பிஜேபி என்ன பண்ணாலுமே அது வந்து மொழி சார்ந்தது, அரசியல் சார்ந்தது, அது மதம் சார்ந்ததுன்னு நம்ம பொருளை கலப்பி பண்ணணும், ட்வீட் போடணும். அப்போ தான் நம்ம வந்து இந்த மாதிரி பதவியெல்லாம் கிடைக்கும் திமுகவில். அப்போ தான் நீங்கள் என்ன தொழில் பண்ணாலும் அந்த தொழிலுக்கு வந்து திமுக வந்து உதவி பண்ணும். அந்த திமுக குண்டர்கள் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல் பண்ணும், ஹெல்ப்ஃபாக இருப்பாங்க. ஹெல்ப்ஃபுல், அதான் அந்த 200 பாய்ஸ் உங்களுக்கெல்லாம் உதவியாக இருப்பாங்க. நீங்கள் என்ன பேசுனா அதுக்கு லைக் போடுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க, சூப்பராக இருக்குன்னு ஷேர் பண்ணுவாங்க. சரிங்களா? நானும் இனிமேல் திமுக ஆலமத்துக்கு எதிர்த்து பேசாமல் நானும் எவ்வளோ நாள் தான் இந்த இருட்டு ரூமில் உட்காந்துட்டு காசே வராமல் நம்ம வீடியோவை சும்மா 30 பேர் 40 பேர் தான் பார்த்துட்டு இருக்காங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக திமுக ஜால்ரா தட்டினோம்னா 30 40 பேர் பார்க்குறது 3 லட்சம் பேர் 4 லட்சம் பேர் பார்க்குற மாதிரி கொஞ்சம் போச்சு நல்லாயிருக்கும். இனிமேல் இந்த பிஜேபிக்கெலாம் ஆதரவாக பேசுகிறது, இந்த நடுத்தரமாக பேசுகிறது, கரெக்டாக பேசுகிறதுலாம் விட்டுட்டு என்னவோ ரைட்டோ தப்போ திமுகவுக்கு வந்து ஜால்ரா அடித்தோம்னா நல்லா வியூஸ் போகுன்றாங்க. இன்னையிலேருந்து நான் திமுகவுக்கு ஜால்ரா அடிக்க போகிறேன். என்னையும் நீங்கள் 200 ஓபிசின்னு கீழே கமெண்ட் பண்ணாலும் எனக்கு வருத்தமே பட மாட்டேன். ஏன் எப்படியோ கமெண்டாச்சும் வருது, அதை பார்த்து சந்தோஷப்படுவேன். நன்றி, வணக்கம். கீழே மறக்காமல் 200 ஓபிசி இன்னிலேருந்து கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க என்னோடய வீடியோவுக்கு.
பெறப்பட்ட பேடிஎம் தொகை 200 ரூபாய்.